ஆனாலும் அடுத்த நிகழ்ச்சி இருக்கும்போது நம்ம ரொம்பவும் போகக்கூடாது. ஆனா நல்ல பட்டிமன்றம் மிகச் சிறப்பாக பேசியிருக்கிறார்கள். மக்கள் பணி என்று சொன்னவர்களும் மகேசன் பணி என்று முடித்த இப்போ பேசின அணியும் மிகச் சிறப்பாக பேசியிருக்கிறார்கள். இரண்டு அணி சார்ந்தவர்களுக்கும் உங்கள் சார்பிலே வாழ்த்துகளும் பாராட்டு. ரேவதி மேடம் முடிக்கும் போது ஒரு செய்தி சொன்னாங்க. பாலகுமாரன் அவர்கள் உடையார் அப்படின்னு ஒரு புதினம், அது வரலாற்று புதினம், கொஞ்சம் கற்பனை நிறைய உண்மை கலந்தது. வாய்ப்பு இருந்தா படிங்க. ரொம்ப பழைய நூல்கள் எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு நூலகம் சரஸ்வதி மகால் இங்க இருக்கு. இந்தியாவில் மிக பழைய நூல்களை தேடணும்னா இங்க வந்து தேடலாம். நான் வாசிக்கிற பழக்கம் குறைஞ்சிருச்சே, எங்க போய் சொல்ல? உடையார் மாதிரி நாவல்களை எடுத்து வாசிக்கணுமே, நீலகண்ட சாஸ்திரி மாதிரி எழுதினவங்களுடைய நூல்களை எடுத்து வாசிக்கணுமே, யார் வாசிக்கிறது? வாசிக்க ஆள் இல்லையே. அந்த கவலை எல்லாருக்கும் இருக்கு. ஒரு விஷயம் அவங்க சொன்னது எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஒவ்வொரு முறை இந்த பெருவுடையார் கோவிலுக்கு வருகிற போதும் நீங்கள் என்ன மனதில் நினைக்க வேண்டும்? ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த இடத்தில் மாமன்னர் ராஜராஜன் பாதம் பட்ட இடம் என்று நீங்கள் எப்போது நினைக்கிறீர்களோ, இந்த பக்கம் ராஜராஜன், இந்த பக்கம் கருவூர் தேவர், பக்கத்துல உங்க அக்கா குந்தவை கூடி நின்று தானே இதன் பிரம்மாண்டத்தை ரசிச்சிருப்பாங்கல்ல. அந்த காலத்துல சிவாஜி கணேசன் நடித்த ராஜராஜ சோழன் ஒரு படம் வந்தது. தொடக்கத்திலேயே சிற்பிக்கு அடப்பக்காரனா அவர் நிற்பார் ராஜராஜ சோழன். பார்த்துருக்கீங்களா அந்த காட்சி? பணிக்கம் பிடிச்சு அப்படி நிற்பார், வெத்தலை மடிச்சு கொடுப்பார். உங்களுக்கு செய்கிற சேவை தான் நான் இறைவனுக்கு செய்கிற சேவைன்னு அவர் சொல்லுவார். படத்துல வந்த வசனம். இந்த இடம் புனிதமான இடம், இறைவன் குடியிருக்கிற இடம், ஆயிரம் ஆண்டு பெருமை. ஐயையோ, நான் வர சொல்லவே இல்லையே, அது பைரவர் வர்ற மாதிரி இருக்கு. யாரோ பத்தி விட்டுருக்காங்க, சீக்கிரம் முடிக்க சொல்லி. அதெல்லாம் நடக்கும் ஐயா, சீக்கிரம் முடிச்சிருவோம். ஒன்னு ரெண்டு விஷயம் மட்டும் சொல்லி நிறைவு செய்கிறேன், ஏன்னா நேரம் ஆச்சு. முதல்ல இந்த கோவில் கட்டுமானத்தின் போது ராஜராஜ சோழன் இருநூத்தி இருபத்தி ஆறு கிலோ தங்கம் கொடுத்ததாக ஒரு செய்தி இருக்கு. இருநூத்தி இருபத்தி ஆறு கிலோ. இப்ப இன்னைக்கு கணக்கு போட்டா ஒரு கிராம் பத்தாயிரம் ரூபா.
இருநூத்தி இருபத்தாறு இன்ட்டு ஆயிரம் இன்ட்டு பத்தாயிரம் கால்குலேட்டர் வச்சிருந்தா போட்டுக்கோங்க. அவருடைய சகோதரி குந்தவை ஐம்பது கிலோ தங்கம் கொடுத்தாங்களாம். இது தவிர ஏராளமான வெள்ளி. பல நாடுகளை வென்று அங்க இருக்கிற தங்கம் வெள்ளி எல்லாம் கொண்டு வந்து கோவிலில் கொட்டி இருக்கிறார்கள். அப்படின்னா வெற்றி கொண்டதை அத்தனையும் தனக்கு சொந்தமாக வைத்துக் கொள்ளாமல் இறைவனின் பாதத்திலே வெற்றியை படைத்தார் என்பது மகேசன் பணிதானங்க. நீங்க தான் சொல்லணும், சீக்கிரம் முடிக்கணும். சாளுக்கிய மன்னனை வென்று வந்த பிறகு பொன் மலர்களை இந்த திருக்கோயிலில் அர்ச்சனையாக வைத்து அவர் வழிபட்டார் என்று ஒரு செய்தி இருக்கிறது. நிறைய அந்த கோயிலினுடைய நீளம் ஆழம்லாம் சொல்லிட்டாங்க. ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, சைவ கோயில்கள் மட்டுமல்ல, வைணவ கோவில்களும் அவர் உருவாக்கி தந்தார். அது மட்டும் இல்ல, புத்த விகாரங்கள், சமண பள்ளிகள் எல்லாம். இந்த கதை உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். தேவார ஏடுகள் தில்லை அம்பலத்துல இருக்கு. ஆனா அங்க இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் தரமாட்டேங்கிறாங்க. தேவார மூவர் வந்தால்தான் தருவோம்ன்றாங்க. இப்ப அவர் என்ன பண்ணாரு ராஜராஜன், மூவர்களின் பிரதமைகளை வழிபாடு நடத்தி கொண்டு போய் அப்பர், சுந்தரர், சம்பந்தர் மூணு பேர் இருக்காங்க. இப்ப கதவு திறங்க, சாவி கொடுங்க. அவங்க சொல்லியிருக்காங்க, இது சிலை, இது சிலையா? அப்போ உள்ள இருக்கிறது அது சிலை என்றால் இது சிலை, அது தெய்வம் என்றால் இதுவும் தெய்வம். அவர்கள் வந்திருக்கிறார்கள் என்று சொல்லுகிற அந்த புத்தி சாதுரியம் இருந்ததா இல்லையா? இவங்க என்ன சொல்றாங்க, திருக்கோயில் பணின்றாங்க. இவங்க என்ன சொல்றாங்க, எங்கோ கரையான் அரித்து கிடந்ததை மக்கள் மத்தியில் உலவ விடுவதற்காக ராஜராஜன் செய்த பெரும் தொண்டு அப்படின்னு மகேசன் பணின்னு மக்கள் பணியை இவங்க சொல்றாங்க. ரெண்டு நமக்கு யோசனையா இருக்கு. இன்னும் ஒரு விஷயம் சொல்லிடுறேன், மைக்கு தொண்டையை பிடிக்குது என்னமோ. ஒரு விஷயம், அந்த காலத்துல கோவில் பண்டாரம் அப்படின்னு இருந்தது. பண்டாரம்னா கருவூலம். அதுக்கு ராஜராஜன் நிறைய சொத்து கொடுத்தார். கொடுத்ததை வச்சு இப்ப நிறைய கோயில்கள்ல சொத்து இருக்குல்லங்க, அதெல்லாம் அப்படியே இருக்கும். ஆனா அவர் என்ன ஏற்பாடு செய்தார்னா, அதிலிருந்து இந்த தஞ்சையின் வணிகர்களுக்கு கடன் கொடுத்தார். கடன் மூலமாக நீங்கள் வணிகத்தை வளர்க்கலாம். ஆனா ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு நாளும் இந்த வாங்கின கடனுக்கு வட்டியாக கோவிலுக்கு நிறைய விஷயங்கள் கொடுக்கணும். வாழைப்பழம் கொடுக்கணும், நெய் கொடுக்கணும், மலர்கள் கொடுக்கணும், இது மாதிரி கொடுக்கணும்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார். கோயில் சொத்து, ஆனால் அது மக்களுக்கு பயன்பட வேண்டும். கோவில் பண்டாரம் என்கிற கருவூலம் அந்த காலத்தில் பேங்க் மாதிரி இருந்ததென்றால் முதல் முதலில் வங்கி என்கிற ஒரு அமைப்பை சிந்தித்தது மாமன்னர் ராஜராஜன் தான். சரிங்களா? எவ்வளவு பெரிய சிந்தனை அது. அது மட்டும் இல்லைங்க, இவங்க எல்லாரும் சொன்னாங்க, இதிகாசங்களை, ராமாயணம் பாரத கதைகளை மக்கள் மத்தியில் எடுத்து சொல்ல நிறைய பேரை ஊரெங்கும் வச்சிருந்தார். அந்த காலத்துல அந்த மாதிரி பிரவசனம், இப்ப பேசுறோம்ல நாங்களாம் உட்கார்ந்து பேசுறவங்களுக்கும் பணம் கொடுத்தார். கேட்க மக்களை கூடும்படி ஏற்பாடு செய்தார் என்றால் நல்ல செய்திகள் மக்களுக்கு போய் சேர வேண்டும், இறை நம்பிக்கை பரவ வேண்டும் என்பதற்கு அவர் செய்திருக்கிற பணி மகேசன் பணிதானே. மூணு பேர் சொன்னது சரிதானே? என்னங்க எல்லாம் இந்த ஒரே ஒண்ணு, எந்த நாட்டை ஜெயித்தாலும் அங்க போய் ஒரு கோயில் கட்டினார். இப்ப நம்ம ஊர்ல சண்டை போட்டா என்ன செய்வாங்க, அந்த ஊரை அழிச்சிருவாங்க. அதானங்க சரி. நமக்கு யாராவது பிடிக்கலைன்னா அந்த நாட்டை போய் தீ வச்சுட்டு வந்துடுவோம். ஆனா ராஜராஜன் என்ன செய்தார், அங்க போய் புலனறுவைன்ற இடத்துல சிவாலயம் கட்டினார் இலங்கையில. அந்த காலத்துல இருந்த சிவாலயங்கள் தான் இன்றைக்கும் இலங்கை மாநகரத்துல, இலங்கை நாட்டுல பெருமையாக இருக்கிறது என்றால், சிவத்தொண்டு செய்வதில, வைஷ்ணவர்களுக்கான தொண்டு செய்வதில, புத்த சமயத்தை சார்ந்தவர்களுக்கு தொண்டு செய்வதில, சமண பள்ளிகளுக்கு கொடுப்பதிலே மிகுந்த இரக்கம் உள்ளவராக, கொடை உள்ளம் கொண்டவராக அவர் இருந்தார் என்றால் ஒட்டுமொத்தமாக மகேசன் பணியே என்று இவர்கள் மூணு பேர் சொல்வதையும் முழுமையாக அங்கீகரிக்கிறோம். அப்படியே முடிச்சிட்டோம்னா இந்த மூணு பேரையும் ஊருக்கு நடத்தி அனுப்பிடலாம். ஒன்னு ரெண்டு மட்டும் சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த நாட்டை அளக்கிறத பத்தியெல்லாம் சொன்னார். ஊர் சபைன்னு ஒண்ணு உருவாக்கினார். அந்த காலத்துல ஒரு விஷ்ணு கோயில் இந்த ஊர்ல இருந்ததாம். அதுல ஆதுல சாலை, அது ஆதுர சாலைன்னு சொல்றாங்க. அந்த காலத்துல கோவிலில் மருத்துவமனையை உருவாக்கியது ராஜராஜ சோழன் தான்.
நீங்க சொன்னா நம்புவீங்களான்னு தெரியல, பதினஞ்சு பெட்டு போட்ட ஒரு ஆஸ்பத்திரி இருந்திருக்கு. மருந்து கொடுத்துருக்குறாங்க. அது தவிர அறுவை சிகிச்சை பண்ணியிருக்கிறாங்க. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் உங்கள் மண்ணில் அறுவை சிகிச்சை நடந்ததென்றால் கோவில் என்பது வழிபாட்டு தலம் மட்டுமல்ல, வலி நீக்குகிற தலமாகவும் மாற்றி காட்டியவர். விஷ்ணு கோயில்ல அது இருந்திருக்கு. இன்னும் ஒன்னு ரெண்டு தெரிஞ்சுக்கங்க. நீர் மேலாண்மை இந்த சொல் மக்கள் மத்தியில் புழங்க ஆரம்பித்ததே சோழர் பேரரசு வந்த பிறகுதான். வாட்டர் ரிசோர்சஸ் மேனேஜ்மெண்ட் நீங்க தமிழ்நாடு முழுக்க எடுத்தீங்கன்னா எத்தனை ஏரிகள் இருக்கிறதோ அதில் பெரும்பகுதி சோழ மன்னர்கள் கட்டியே உருவாக்கிய ஏரிகள் தான். அதுதான் இந்த நாடு முழுக்க விவசாயத்துக்கு முக்கியமா இருக்கு. ரெண்டாவது சீக்கிரமா சொல்லிடுறேன், தமிழ் எழுத்துக்களை முறையாக, ஏற்கனவே இருந்தது வட்ட எழுத்து, அந்த எழுத்துக்களை முறையாக தமிழ் எழுத்துக்களாக மாற்றியதும் மாமன்னர் ராஜராஜன் தான். அப்புறம் ஆண்களுக்கு நிகராக பெண் அதிகாரிகள், ஊரை வந்து வட்டம் மாவட்டம் இதெல்லாம் அந்த காலத்துல பேர் வச்சு பிரிச்சது. எல்லாத்தையும் விட ரொம்ப முக்கியமானது ஜனநாயகம் என்பதை முடியாட்சி காலத்தில் கொண்டு வந்தவர் மாமன்னர் ராஜராஜன் தான். ஊர் சபைகள் அப்படின்னு இருந்தது. எலெக்ஷன் எப்படி தெரியுமா? தேர்தலுக்கு நிக்கிறவங்க அவனுக்கு சொந்த வீடு இருக்கணும், ஒன்றரை ஏக்கர் நிலம், அந்த காலத்து கணக்குக்கு ஒன்றரை ஏக்கர் நிலம், பொய் சாட்சி சொல்லாதவனா இருக்கணும், பெண்கள் விஷயத்துல பிடிபடாதவனா இருக்கணும், கொலை கொள்ளை பண்ணாதவனா இருக்கணும், முப்பது வயதுக்கு மேல எழுபத்தஞ்சு வயதுக்குள்ள இருக்கிறவனா இருக்கணும், யார்கிட்டையும் கடை வாங்கிட்டு அநியாயம் பண்ணவனா இருக்கக்கூடாது, குடிக்க கூடாது, எல்லாத்தையும் விட படிச்சிருக்கணும், பேச தெரிஞ்சவனா இருக்கணும், ஆமாங்க, லஞ்சம் வாங்காதவனா இருக்கணும். இத்தனை கண்டிஷனும் போட்டு நீ எல்லாம் ஊர் சபைக்கு எலெக்ஷனில் நிற்க தகுதியானவன்னு சொல்லி எப்படி எலெக்ஷன் வச்சிருக்காங்க தெரியுமா? ஒரு பொதுமக்கள் எலெக்ஷன்ல யார் யார் இருக்கிறாங்கன்றதை கேட்டு பொதுமக்கள் ஓட்டு போடுற நீங்க, இப்ப நம்ம ஊர்ல புதுசா எஸ்ஐஆர்னு ஒண்ணு வரப்போகுது, வந்துருச்சு.
என்னங்க இதெல்லாம் தெரியுமான்னு தெரியலையே. இதுவரைக்கும் உங்களுக்கு ஓட்டு இருக்குன்னா அதை நினைச்சுக்கிட்டு இருந்துடாதீங்க. அடுத்த எலெக்ஷனுக்கு உங்களுக்கு ஓட்டு இருக்கணும்னா உங்க வீடு தேடி வர்றவர்கிட்ட நான் இந்தியன் தான், இந்த ஊருக்காரன் தான், தஞ்சாவூர் தமிழச்சி தான், எனக்கு இந்த இந்த இது இருக்கு அப்படின்னு அவங்க கேட்குற பன்னெண்டு அடையாளங்களை ஒன்றா நீங்க கொடுக்கணும். அப்பதான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனுக்கு உங்களுக்கு ஓட்டு இருக்கும். இல்லாட்டி அன்னைக்கு போனீங்கன்னா போயிட்டு வாங்க, நீங்க ஓட்டு போட வந்தீங்களா போயிருங்க அப்படியே. சார் நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஓட்டு போட்டேன், அது போன வருஷம், இது இந்த வருஷம்னு விரட்டி விட்டுருவாங்க. நான் சொல்றதை உங்களுக்கு நினைவில் வச்சுக்கோங்க. திரும்பவும் ஒரு ஒரு மாதம் ஓட்டு தேடி வருவாங்க, ஓட்டு கொடுத்துருங்க. ஆனா ராஜராஜன் காலத்துல ஒவ்வொருத்தரும் ஓட்டு போடுவாங்க. எழுத்தாணி வச்சு மறைவிடத்தில் போய் யார் பேரை விரும்புகிறார்களோ அவர் பேரை எழுதி, அப்படின்னா அவங்களுக்கு எழுத தெரிஞ்சிருக்குன்னு அர்த்தம். முக்கியம் இல்லையா? படிக்க தெரிஞ்சிருக்குன்னு அர்த்தம். கல்வி சாலைகளை நிறுவி இருக்கிறார்கள்னு அர்த்தம். இது மட்டும் இல்லை, அந்த காலத்துல படிக்கிற மாணவர்களுக்கு ஹாஸ்டல் இருந்திருக்கியா, மாணவர் விடுதி இருந்திருக்கு. அவ்வளவு பெரிய விஷயம்யா. இந்த ஓட்டு பேரை எழுதி பெரிய குடம், வாய் சின்னதா இருக்குமா, அதுக்குள்ள போட்டாங்க. இத எடுக்கிறதுக்கு குழந்தைங்க தான் வரணும். குழந்தைகள் திருவுளச்சீட்டுன்னு வாங்கல, குடவோலை முறைன்னு பேரு. அதை எடுத்து அங்க இருக்கிற தலைவர்கள்ட்ட கொடுத்து அதில் யாரெல்லாம் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்களோ அவர்கள்தான் அந்த ஊரை நிர்வாகம் செய்வார்கள் என்று முடியாட்சியிலும் ஜனநாயகத்தை கொண்டு வந்த மாமன்னர் ராஜராஜ சோழன் என்றால் இறைப்பணி எத்தனையோ இருக்கிறது. ஆனாலும் மக்களுக்கு உங்கள் ஏரியாவை, உங்கள் ஊரை நீங்கள் நிர்வாகம் செய்யுங்கள். இந்த மக்கள் ஜனநாயகத்தை நேசிக்க வேண்டும். தேசத்தில் ஒவ்வொருவருக்கும் ஒரு பொறுப்பு இருக்கிறது, ஒவ்வொருவருக்கும் ஓட்டு இருக்கிறது, எல்லாருக்கும் கல்வி, எல்லாருக்கும் மருத்துவம், எல்லாருக்கும் எல்லாம் என்று ஒரு தேசத்தை நகர்த்திய மாமன்னர் ராஜராஜன் என்பதால் எனக்கென்னவோ இறைப்பணியை எத்தனையோ சோழ மன்னர்கள் செய்தார்கள். கோச்செங்கணான் செய்த பணி எத்தனையோ பணி, எத்தனை சிவாலயங்களை நிறுவினார், எத்தனையும் உண்டு என்றாலும் இவர் புதிய பாதையை காட்டினார். மாமன்னர் ராஜராஜன் மிகச் சிறப்பாக செய்தது எனக்கென்னவோ மகேசன் பணியை விட கொஞ்சம் கூடுதலாக மக்கள் பணிதான்.
எங்க ஊர்ல தான் சொல்லுவாங்க, மக்கள் பணியே மகேசன் பணி, மக்கள் பணியும் மகேசன் பணிதான். அவர் அதிகம் நினைவு கூறப்படுவது மக்கள் பணியால் என்று சொல்லி மிகச் சிறப்பான அந்த வாய்ப்பை வழங்கிய அத்தனை பேருக்கும், தலைவர் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சிக்கு எங்களோடு தொடர்பு கொண்ட தம்பி செழியன் அவர்களுக்கும் அனைவருக்கும் நன்றி கூறி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.